தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthick Maayakumar. ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்பார்த்துட்டு இருந்துச்சுல்ல, அதான் அந்த அப்ரூவர் சொன்னார்லப்பா, ஏதோ அந்த தர்மஸ்தலாக்கு அருகில் நிறைய பிணங்களை புதைச்சி வச்சிருக்கிறதா சொல்லிட்டு எரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிளைம் உண்மையா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அங்கே போய் தோண்டி பார்த்தா தெரிஞ்சிரும்னு எப்போ தோண்டுவாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தோம்ல, தோண்டிட்டாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Karnataka மாவட்டம் தக்ஷின் கன்னடா பெல்தாங்காடி அப்படின்ற பகுதியில் இருக்கிற dharmasthala, இந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்கிறது தான் அந்த புகழ்பெற்ற கோயில். கண்டிப்பாக ஒன்று தெரிஞ்சிருக்கும். தர்மத்தை காக்கிற கோயிலாக இது வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்க கோயில். ஆனால் அந்த கோயிலுக்கு அருகில் பெரிய விஷயம் ஒன்று நடந்திருக்கிறதா தான் ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாரு. இந்த மாஸ்க் மட்டும் ஒரு நபர் வராரு பார்த்தீங்களா, இந்த பர்சன் இவர் தான் இப்போ நாம் இதை பற்றி பேசுறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்க விசில் ப்ளோவர். நான் இங்கே தூய்மை பணியாளராக ஒர்க் பண்ணும்போது பல பெண்களோட பிரேதங்களை எரிச்சேன் புதைச்சேன்னு இவர் சொல்ல போய் தான் ஒட்டுமொத்த இந்தியாவும் ஷாக் ஆச்சு. இதுக்கப்புறம் SIT special investigation டீமை ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எப்போ தோண்ட போகிறாங்கன்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம்ல, அதுதான் இப்போ நடந்திருக்குங்க. இந்த தோண்டது நடக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதை சார்ந்தா இங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த விசில் ப்ளோவருக்கு வயசு என்ன, ஒரு 48லேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கும். ஆனால் மனசாட்சி உறுத்தவே தான் அந்த மனுஷன் இப்போ அப்ரூவராக மாறி இருக்காப்புல. கிட்டத்தட்ட 13 சைட்ஸ் அவர் கை காமிச்சிருக்காருங்க. இதோ இங்கே நான் இத்தனை புணங்களை புதைச்சேன், அங்கே இத்தனை புணங்களை புதைச்சேன், அது இதுன்னு 13 இடங்களை அந்த தர்மஸ்தலால அந்த நேத்ராவதி ரிவர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அருகில் அவர் கை காமிச்சிருக்காரு. அந்த இடத்த நோக்கி தான் எல்லாரோட பார்வையும் இருந்துச்சு.
ಅವರಿಗೆಲ್ಲರಿಗೂ ಕೂಡ ಗೊತ್ತಿದೆ, ಇಲ್ಲಿ ಒಬ್ಬನೇ ವ್ಯಕ್ತಿ ಇದ್ದಿರುವಂತದ್ದಲ್ಲ, ಒಬ್ಬನಿಗಿಂತ ಇದ್ರು ಹೂತಾಕಿರೋದಕ್ಕೆ ಜಾಸ್ತಿ ಜನ ಇದ್ರು ಅಂತ ಹೇಳಿ ಸ್ಥಳೀಯರು ಕೂಡ ಮಾಹಿತಿ ಕೊಟ್ಟಿರುವಂತದ್ದು. ಹಾಗಾಗಿ ಅವರಿಗೆ ಆ ಪ್ಲೇಸ್ ಗೊತ್ತಿದೆ, ಅವರೇ ಏನಾದರೂ ಅದನ್ನು ನಾಶ ಮಾಡಿರಬಹುದಾ?
இந்த விசில் ப்ளோவர் சும்மா ஏதோ ஒரு வண்டி ரெண்டு வண்டியில் ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுத்து அழைச்சிட்டு வரப்படலங்க. ஏன்னா விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் வேறு இருக்குல்ல. இப்போ அவர் சார்ந்து இந்த விசில் ப்ளோவரை SIT team அத்தனை பேர் முன்னின்று தான் அழைச்சிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லை, மிக முக்கியமான ஃபோர்ஸும் கூட வந்தாங்க. ஆயுதம் ஏந்திய ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களே, அவங்களும் கூட வந்தாங்க ப்ரொடெக்ஷனுக்கு. எத்தனை வாகனங்கள்ன்றீங்க, அவர் அழைச்சிட்டு வர்றப்ப ஏதோ கான்வாயை பார்க்குற மாதிரி இருந்துச்சுங்க. இந்த சிஎம்லாம் போகிறப்ப கான்வாய் இருக்குல்ல, கிட்டத்தட்ட அது மாதிரி இருந்துச்சு அணிவகுப்பு. அந்த ஃபாரஸ்ட்டுக்கு அவரை பத்திரமா அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா இவரை பாதுகாக்கிறதா முக்கியமான விஷயமே. இவருக்கு எதனா ஆச்சு, இந்த வழக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடும்.
ಈಗ ಕಾನೂನಿನ ಪ್ರಕಾರವಾಗಿ ನೋಡಬೇಕಾದ್ರೆ ಎಲ್ಲ ಆ್ಯಂಗಲ್ಗಳು ಕೂಡ ಮುಖ್ಯವಾಗಿರುವಂಥದ್ದು. ಈ ನಿಟ್ಟಿನಲ್ಲಿ ಪ್ರಕ್ರಿಯೆಗಳು ಕೂಡ ಆಗ್ತಾ ಇರುವಂಥದ್ದು. ನೀವು ದೃಶ್ಯಗಳಲ್ಲಿ ಗಮನಿಸ್ತಾ ಹೋದ್ರೆ ಆತ ಹೂತಿಟ್ಟ.
இந்த ஸ்பாட்டில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க தெரியுமா? அந்த விசில் ப்ளவர் கூட இந்த ஐஓ, அவர் தான் investigating officer and security division SP Jitendra Kumar Dayama அவர் இருந்தார். அப்புறம் இந்த Puttur assistant commissioner Stella Varghese இவங்களும் இருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த தோண்டுதல் பணி சார்ந்து ஆர்டர் இஷ்யூ பண்ணணும்னா இவங்க சைடில் தான் பண்ணணும். அதை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தோண்டுதல் பணி ஆரம்பிச்சிருக்கு. இந்த பெல்தங்காடி தாசில்தாரான பிருத்வி சனிக்கம், அப்புறம் இந்த FSL எக்ஸ்பர்ட்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது ஃபாரன்சிக் சயின்ஸ் லெபார்டரி, இதை சேர்ந்த நிபுணர்கள் வந்திருந்தாங்க. SOCA, அதாவது சீன் ஆஃப் கிரைம் ஆஃபீஸர்ஸ், இந்த குற்றம் நடந்ததாக கருதப்படுற இடம் இருக்குல்ல, அது சார்ந்து ஃபுல்லாக A to Z பிரித்து மேயிறவங்க அந்த ஆஃபீஸர்ஸும் அந்த காலத்தில் இருந்தாங்க. இப்படி ஒட்டு மொத்தமாக ஹையர் ஆஃபீஷியல்ஸை உள்ள இருக்கிற மாதிரி தான் அவங்க ஃபுல்லாக வந்து இறங்குனாங்க. இது பத்தாதுன்னு இந்த மங்களூர் KMC hospital இருக்குல்ல, அதை சேர்ந்த 2 எக்ஸ்பீரியன்ஸ்டு டாக்டர்ஸ் அவங்களும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா doctor Jagadish Rao and doctor Rashmi, இந்த 2 பேரும் தான். எதுக்காக ப்ரோ இவங்க வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா காரணம் இருக்குங்க. இவங்க இந்த forensic recovery of skeleton remains இருக்குல்ல, இது சார்ந்து ஃபுல்லாக எக்ஸாமின் பண்ணணும், அதுக்கு அசிஸ்ட் பண்ணணும். அதனால தான் டாக்டர்ஸே அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் என்ன ப்ரோ தோண்டி எலும்புல எடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா அவசரப்படாதீங்க, அதை பற்றி போக போக சொல்கிறேன். அப்படி ஸ்கெலட்டன் எதனா கிடைக்குதா அப்படின்ற பட்சத்தில் அதுக்கப்புறம் தான் இந்த டாக்டர்ஸோட வேலை ஆரம்பிக்கும். பட் இப்போ வரைக்கும் அவங்களுக்கு வேலை வரலங்க. இதை ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இது KGF படத்தில் அந்த ஒரு இடத்துல ஃபுல்லாக சுற்றியும் மற்ற விஷயங்களை கையில் எடுத்துகிட்டு கிளம்புற மாதிரி. இவங்க வேற யாரும் இல்லை, இந்த விசில் ப்ளவர் கை காட்டுற இடங்கள் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக தோண்ட கிளம்புன ஆட்கள் தான். முதல்ல 10 பேர் வரைக்கும் தாங்க நம்ம விசாரிச்ச வரைக்கும் தெரிஞ்சாங்க. அப்புறம் பார்த்தா அவ்வளோ பேர் போயிருக்காங்க தோன்றதுக்கு. லோக்கலில் ஒரு டீமையே ஃபுல்லாக ஹையர் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது தோண்டுதல் பணிக்காக. இத்தனை பேரும் கிளம்பி போகிறது விசில் ப்ளவர் கை காமிச்ச அந்த இடங்களை தோன்றதுக்காக.
எல்லாரும் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்துருந்த அந்த முதல் நாள், தோண்டுதலுக்கான முதல் நாள், அதை இனிஷியேட் பண்ணப்படுது. இந்த முதல் நாளில் இவங்க தோண்ட ஆரம்பித்த டைம் பார்த்தீங்கன்னா முற்பகல் 11:30 மணியில் ஆரம்பிச்சு பிற்பகல் ஒரு 12:15 மணிக்குள்ளங்க இவங்க தோன்ற வேலையை ஃபுல்லாக இனிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் முதல்ல எந்தெந்த இடம்னு சொல்லி கை காமிச்சாரோ அந்த இடத்துல தோண்ட ஆரம்பித்தாங்க. இந்த தோண்டுதல் பணி நடக்குதுல்ல, இது எல்லாத்தையும் அந்த எஸ்ஐடியில் இருக்க அஃபிஷியல்ஸ் வீடியோகிராஃப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த வழக்கு ஒருவேளை அங்கே எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுச்சு, மிகப்பெரிய வழக்காக பார்க்கப்படும். கோர்ட்டில் எவிடன்ஸாக இதெல்லாம் தாக்கல் பண்ணோம் பார்த்தீங்களா? ஸோ அதுக்காக ஃபுல்லாக வீடியோகிராஃப் பண்ணிட்டாங்க.
ಅವಶ್ಯಕತೆಗಳಿದ್ದಾವೆ, ಕೆಲಸಗಳು ಅವನ್ನೆಲ್ಲವನ್ನ ತೆಗೆದುಕೊಂಡು ಈಗ ಇರುವಂತಹ ಅರಣ್ಯ ಪ್ರದೇಶದ ಒಳಗಡೆ ಹೋಗ್ಲಿಕ್ಕೆ ಅಧಿಕಾರಿಗಳು ಮುಂದಾಗಿರುವಂಥದ್ದು. SIT ಅಧಿಕಾರಿ ಆಗಿರ್ಬೋದು, ಸ್ಥಳೀಯ ಪಂಚಾಯತ್ ಅಧಿಕಾರಿ ಆಗಿರ್ಬೋದು, ಒಂದಿಷ್ಟು ಅರಣ್ಯ ಅಧಿಕಾರಿಗಳಾಗಿರ್ಬೋದು, ಇವರೆಲ್ಲರೂ ಸೇರಿ ಇದೀಗ ಒಳಗಡೆ ಹೋಗಿ ಆಗುವ ಕೆಲಸಗಳ ಬಗ್ಗೆ ಮಾಹಿತಿ ತೆಗೆದಾಗಿರ್ಬೋದು, ನಿಮ್ಮ ಉತ್ಪನ್ನಗಳ ಬಗ್ಗೆ ಕಲೆ ಹಾಕೋದಾಗಿರ್ಬೋದು, ಮುಖದ ವ್ಯಕ್ತಪಡಿಸಿದಂತಹ ವಸ್ತುಗಳನ್ನ ತೋರಿಸಲಿಕ್ಕೆ ಮುಂದಾಗಿದ್ದು ಅಂತ ಹೇಳ್ಬೋದು. ಕ್ಯಾಮರಾ ಶೇಖರ್ ಕೊಪ್ಪ ಜೊತೆ ಮಾರುತಿ BM, Republic Kannada, Haveri. ಓಡಿ ಬಂದಂತಹ.
எல்லாரும் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்துருந்த அந்த முதல் நாள், தோண்டுதலுக்கான முதல் நாள், அதை இனிஷியேட் பண்ணப்படுது. இந்த முதல் நாளில் இவங்க தோண்ட ஆரம்பித்த டைம் பார்த்தீங்கன்னா முற்பகல் 11:30 மணியில் ஆரம்பிச்சு பிற்பகல் ஒரு 12:15 மணிக்குள்ளங்க இவங்க தோன்ற வேலையை ஃபுல்லாக இனிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் முதல்ல எந்தெந்த இடம்னு சொல்லி கை காமிச்சாரோ அந்த இடத்துல தோண்ட ஆரம்பித்தாங்க. இந்த தோண்டுதல் பணி நடக்குதுல்ல, இது எல்லாத்தையும் அந்த எஸ்ஐடியில் இருக்க அஃபிஷியல்ஸ் வீடியோகிராஃப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த வழக்கு ஒருவேளை அங்கே எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுச்சு, மிகப்பெரிய வழக்காக பார்க்கப்படும். கோர்ட்டில் எவிடன்ஸாக இதெல்லாம் தாக்கல் பண்ணோம் பார்த்தீங்களா? ஸோ அதுக்காக ஃபுல்லாக வீடியோகிராஃப் பண்ணிட்டாங்க.
ಅವಶ್ಯಕತೆಗಳಿದ್ದಾವೆ, ಕೆಲಸಗಳು ಅವನ್ನೆಲ್ಲವನ್ನ ತೆಗೆದುಕೊಂಡು ಈಗ ಇರುವಂತಹ ಅರಣ್ಯ ಪ್ರದೇಶದ ಒಳಗಡೆ ಹೋಗ್ಲಿಕ್ಕೆ ಅಧಿಕಾರಿಗಳು ಮುಂದಾಗಿರುವಂಥದ್ದು. SIT ಅಧಿಕಾರಿ ಆಗಿರ್ಬೋದು, ಸ್ಥಳೀಯ ಪಂಚಾಯತ್ ಅಧಿಕಾರಿ ಆಗಿರ್ಬೋದು, ಒಂದಿಷ್ಟು ಅರಣ್ಯ ಅಧಿಕಾರಿಗಳಾಗಿರ್ಬೋದು, ಇವರೆಲ್ಲರೂ ಸೇರಿ ಇದೀಗ ಒಳಗಡೆ ಹೋಗಿ ಆಗುವ ಕೆಲಸಗಳ ಬಗ್ಗೆ ಮಾಹಿತಿ ತೆಗೆದಾಗಿರ್ಬೋದು, ನಿಮ್ಮ ಉತ್ಪನ್ನಗಳ ಬಗ್ಗೆ ಕಲೆ ಹಾಕೋದಾಗಿರ್ಬೋದು, ಮುಖದ ವ್ಯಕ್ತಪಡಿಸಿದಂತಹ ವಸ್ತುಗಳನ್ನ ತೋರಿಸಲಿಕ್ಕೆ ಮುಂದಾಗಿದ್ದು ಅಂತ ಹೇಳ್ಬೋದು. ಕ್ಯಾಮರಾ ಶೇಖರ್ ಕೊಪ್ಪ ಜೊತೆ ಮಾರುತಿ BM, Republic Kannada, Haveri. ಓಡಿ ಬಂದಂತಹ.
முதல்ல இந்த மனுஷங்களை வச்சு தோண்டினாங்களா, அவங்க அவ்வளோ பேர் இருந்து தோண்டியும் கூட இந்த எஸ்ஐடியில் இருந்தவங்க எதிர்பார்த்த விஷயம் பெருசாக நடக்கலைங்க. ஏன்னா வேலை பட்டு பட்டு முடியும்னு பார்த்தாங்க, அது கொஞ்சம் இழுபறியாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த எர்த் மூவர் இருக்குல்ல, இதை வச்சு தோண்ட ஆரம்பித்தாங்க. கூடவே இந்த மோப்ப நாய்கள் இருக்குல்ல, அதையும் வரவழைச்சாங்க. அந்த டீமும் வந்தாங்க இங்கே ஸ்பாட்டுக்கு. இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் அங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள் இருப்பாங்களே, அவங்க கையில் கொடையை பிடிச்சபடியே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த டிகிங் ப்ராசஸ் இருக்குல்ல, இதில் எது தெரியுமா பெரிய அப்டக்கலாக மாறி இருக்கு? கன மழை. ஏன்னா அங்கே மழை வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் அவங்க தோண்டணும், எவ்வளோ கஷ்டமாக இருக்கு யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த ஹெவி ரெயின்ஃபாலால் தான் அங்கே இவங்க என்னதான் குழியை தோண்டினாலும் அதுக்குள்ளே தண்ணி வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது. அதை எடுத்து வெளியே தள்ளிட்டு இவங்க தோன்றதுல ஒரு வழி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே இருக்கிறவங்களுக்கு பெரிய தலைவலி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மழை தான். எந்த அளவுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குது தெரியுமா அந்த டெரெயினு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி வரைக்கும் அவங்க தோண்டிட்டாலே கீழே இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடுது. ஏன்னா நேத்ராவதி ரிவருக்கு அருகில் இருக்குன்னு சொல்லிட்டு ஓகேவா. ஸோ கீழே இருந்து தண்ணி வந்துருதா, இதை அவங்க க்ளீன் பண்ணணும். இதே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கனமழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அந்த தண்ணி வேறு சேரும், அதையும் அவங்க க்ளீன் பண்ணணும். ஒரு பக்கம் தோன்ற இடத்துக்கு கீழே இருந்த தண்ணி மேலே வருது, இன்னொரு பக்கம் கனமழை பெஞ்சு மேலே இருக்க தண்ணி கீழே போகுது. இது எல்லாமே இந்த தோன்ற குழிகள் சார்ந்து நிரம்புது பார்த்தீங்களா. இதை எடுத்து எடுத்து ஊற்றிட்டு இவங்க க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தோன்றதான் பெரிய தலைவலியாக இருக்குங்க. ஸோ இது எப்படி போயிட்டு இருக்குன்னா, முதல்ல தோன்றாங்க, அதுக்கப்புறம் வாட்டர் க்ளீன் பண்ணுறாங்க, அப்புறம் வாட்டர் கிளியர் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் திரும்ப தோன்றாங்க. இது அப்படியே ரிப்பீட்டாக போய்கிட்டு இருக்கு. ஏதோ 4 அடி 5 அடி மட்டும் தோண்டி இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. எடுத்ததை 5 அடி வரைக்கும் தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் 6 அடி போகுது, 7 அடி போகுது, 8 அடி வரைக்கும் தோன்றாங்க மக்களே. அந்த இடத்துல 15 ஃபீட் லென்த்து இந்த அளவுக்கு தோண்ட செஞ்சாங்க. ஏன்னா ஒரு கை காட்டுற இடங்கள்னா கரெக்டாக அந்த இடத்துல தான் இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல, அது கொஞ்சம் சில அடிகள் தள்ளி கூட இருக்கலாம். இந்த சந்தேகத்தின் பேரில் தான் 15 லென்த்து வரைக்குமே அவங்க தோன்றாங்க. 11 ஃபீட் விட்த்து வரைக்குமே தோன்றாங்க. அகலமாக அந்த அளவு பண்ணி சின்னதாக ஒரு கட்டுமான எழுப்புன்னு அப்படிங்க இருக்கும் குட்டியா, அந்த அளவுக்கு தான் தோண்டுதல் பண்ணி அங்கே போயிட்டு இருக்கு. இந்த அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே, அவங்க முதல்ல எக்ஸ்பெக்ட் பண்ணது, சரி ஒரு ஒரு சைட்லேயும் நம்ம 2 மணி நேரத்தை செலவு பண்ணலாம், அதுக்குள்ளே நம்ம தோன்ற வேலை பட்டு பண்ண முடியும், ஸ்கெலட்டன் இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கலாம் நம்ம. ஸோ 2 மணி நேரம் போதுன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஒரு பக்கம் கீழே இருந்து தண்ணி மேலே வருது, மேலே இருக்க மழை கீழே போகுதுன்ற எந்த தலைவலியை ஃபேஸ் பண்ணாங்களா? இதனால் அவங்க எதிர்பார்த்ததை விட நேரம் ரொம்ப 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 அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த எக்ஸ்ஹுமேஷன் இருக்குல்ல, அதான் மனிதனோட பிணங்கள் இருக்கலான்ற சந்தேகத்தை தோன்ற பணி. இது கரெக்டாக சாயங்காலம் 6 மணி வாக்கில் முடிச்சிட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இருட்டுறோம், பெருசாக எதுவுமே ஐடென்டிஃபை பண்ண முடியாதுன்னு முடிச்சிட்டாங்க. ஆனால் என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா, இது வரைக்கும் மனித பிரேதங்கள் அங்கேருந்து ஒன்று கூட கிடைக்கல, மனித எச்சங்களும் அங்கே ஒன்று கூட கிடைக்கலன்றதான் ஃபர்ஸ்ட் டேவோட ரிசல்ட்டு. இந்த பீப்புளெலாம் இப்போ என்ன தெரியுமா சஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அங்கே இருக்க லோக்கல் பீப்புள், நம்ம இங்கே பிணங்கள் இருக்குன்றதை ஆழமாக நம்புகிறோம். ஆனால் இப்போ இல்லை, ஃபர்ஸ்ட் டே அதுவும் தோன்றதில்ல. அந்த அப்ரூவர் பொய் சொல்லியிருக்க வாய்ப்பான அந்த மக்கள் ரொம்ப ஆழமாக நம்புகிறாங்க. ஸோ இவங்க இங்கே தோண்ட போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஏற்கனவே இங்கேருந்து பிணங்களை தோண்டி வேற எங்கேயோ போட்டாங்களோ அப்படின்னு மக்கள் குழம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நாம அப்படியே நம்ப முடியாது மக்களே. டவுட் பண்ணலாம், பட் இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக பண்ணுமான்னு தெரியல. எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போதைக்கு ஒட்டுமொத்த நாடும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த ஆல் ஐஸ் ஆன் dharmasthala தான். அப்படி இருக்கிற குரூஷியல் நேரத்தில் அவங்களா மாட்டிக்க மாட்டாங்க. தோண்டி கொண்டு போய் போட்டு இன்னொரு இடத்துல போட்டு அங்கே மாட்டி போகிற இடத்துல ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒரு ஃபோட்டோ எதனா வெளியே வந்துச்சுன்னா இப்படி ஒரு வேளை குற்றம் நடந்துருந்தா அவங்க இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறேன். ஆனால் மக்களுக்கு இந்த சந்தேகம் மட்டும் ரொம்ப ரொம்ப வலுவாக இப்போ எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படின்னா என்ன ப்ரோ, இதுக்கப்புறம் தோன்றதை நிறுத்திடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, SIT தெளிவாக சொல்லிட்டாங்க. எங்க அவர் சொன்னது 13 சைட்ஸு, அதில் மொதல் சைட்டை மட்டும் தான் இப்போ நம்ம கை வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா தொடர்ந்து தோண்ட தான் போகிறோன்னு ரெண்டாவது சைட்டு சார்ந்தும் அவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே ஒரு ஒரு சைட்டாக நாங்கள் டிக் பண்ணுவோன்னு SIT இங்கே ஒரு அஷூரன்ஸே கொடுத்துருக்காங்க. மக்களே, நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு பணம் மக்களே, ஒரு பணம், ஒரு மனித எச்சம் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா முக்கிய புள்ளிகள் மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படும். இப்போ வரைக்கும் எஃப்ஐஆர் போடாமல் இருந்த காரணம் நிறைய பர்சன்ஸை பல பேர் கை காட்டுறாங்கல்ல, அவங்க சார்ந்த எஃப்ஐஆரில் பேர் சேர்க்காதது காரணம் அங்கே எந்த ஹியூமன் ரிமைனும் கிடைக்கல. கிடைச்சதுன்னா ஒட்டு மொத்தமாக அந்த கேஸை தலைகீழாக புரட்டி போட்டுருவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த தோண்டுதல் பணியில் ஈடுபட்டிருக்கவங்க அந்த சைட்லேருந்து சில தகவல்கள் கசிய ஆரம்பிச்சிருக்கு. அதை நான் உறுதிப்படுத்தாமல் இங்கே தெரிவிக்க விரும்பல, அது கன்ஃபார்ம் ஆகிட்டோம். பிரேதங்கள் சார்ந்த ஒரு விஷயம் தான். எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு கன்ஃபர்மேஷன் கூடிய சீக்கிரம் வந்துடும் நினைக்கிற ஊடகங்களில் வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே. ரொம்ப ரொம்ப குரூஷியல் இன்ஃபர்மேஷன் அதெல்லாமே கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இந்த SIT சைடில் அதை பற்றி தெரியப்படுத்துறான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசுவோம். ஆனால் ரொம்ப ரொம்ப குரூஷியல் இன்ஃபர்மேஷன் தான். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.